ஒரு அறிமுகமும் அந்த மக்களுக்கு இருக்கவில்லை என்று சொல்லி தெளிவான சான்றுகளோடு சொல்லி காட்டுறாங்க. இது போகட்டும். இதுக்கப்புறம் பாபர் இடிச்சு விட்டாரு. அடுத்த போய் விக்ரமாதித்தன் கட்டினாரு, கோயில் இருந்துச்சுங்கிற முழுப்பை அவர் கடவுளாகவே கருதப்படவில்லை, மக்களுக்கு அறிமுகமாக இல்லைங்கும் போது 900 ஆண்டுகளாகத்தான் ராமரை பற்றி இந்து சமுதாய மக்கள் அறிந்து வந்திருக்கிறார்கள் என்பதற்கு இந்து சமுதாய அறிஞர்களும் IAS IPS அதிகாரிகளும் ஆய்வாளர்களும் விஞ்ஞானிகளும் தொல்பொருள் இலாக்காவை ஆய்வு செய்யக்கூடிய பேராசிரியர்களும் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அடுத்த பிரச்சனை என்ன? பாபர் வந்து இருந்துச்சுன்னு வச்சுக்கிறோம், சரி இருந்துச்சு, எல்லாத்தையும் தாண்டி தாண்டி வருவோம். பிறந்தாருன்னு வச்சுக்கிடுவோம், சரையும் ஒத்துக்கிடுவோம், விக்ரமாதித்தன் கட்டினான்னு ஒத்துக்கிடுவோம், கோயில் இருந்துச்சுன்னு வச்சுக்கிடுவோம். அந்த கோயில பாபர் இடிச்சாரா, பாபர் இடிச்சுட்டு பள்ளிவாசல கட்டினாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாபர் காலம் இருக்குல்ல, அந்த காலத்துலதான் துளசிதாசர் என்பவர் இந்தியில ராமாயணத்தை கொண்டு வர்றார். அவர் எந்த காலத்துல வாழ்ந்தவர்? பாபர் காலத்தில் வாழ்ந்தவர். அவர் பாபர் காலத்திலையும் வாழ்கிறார், பாபருடைய மகன் ஹுமாயூன் காலத்திலும் வாழ்கிறார், ஹுமாயூனுடைய மகன் அக்பர் காலத்திலும் வாழ்கிறார். இந்த துளசிதாசர் என்று ராமாயணத்தை இந்தியில மொழிபெயர்த்தவர் வந்து பாபர் காலத்திலே வாழ்கிறாரு, பாபருடைய மகன் ஹுமாயூன் காலத்திலே வாழ்கிறார், ஹுமாயூனுடைய மகன் அக்பருடைய காலத்திலேயும் அந்த அயோத்தியில் வாழ்கிறார், அந்த பகுதியில் வாழ்கிறார். அவர் தன்னுடைய ராமாயணத்துல ராமர் இந்த மாதிரி கோயில் இடிச்சிருந்தான்னு சொன்னா அதை அவர் குறிப்பிட்டிருப்பார். இந்த மாதிரியான ஒரு ராமனுக்கு இந்த அயோத்தியில கோயில் இருந்து என் கண்ணால் நான் பார்த்தேன், இடிச்சார் பார்த்திருப்பார்ல. பாபர் காலத்துல வாழ்ந்தவர் துளசிதாசருங்கும் பொழுது பாபர் இடிச்சதை நல்லா தெரிஞ்சிருக்கக்கூடிய துளசிதாசர் தான். அசோக் சிங்கால போயிருக்கல, துளசிதாசர் இருந்தார். பாபர் அந்த கோயில் இடிச்சிருந்தாரே ஆனால் அதுக்கு நேரடி சாட்சியா இருந்தவர் யாரு? துளசிதாசர். அவர் தன்னுடைய ராமாயணத்துல இருக்கான இல்ல. நம்ம கூட நினைக்கலாம் பயந்துகிட்டு சொல்லாம இருந்திருப்பாரு, பாபருக்கு பயந்துகிட்டு. சரி அதை விட்டுருவோம். அக்பர் காலம் வரைக்கும் இருந்தார்ல துளசிதாசர். அக்பர் தான் தீன இலாஹின்னு புது மார்க்கம் உண்டாயிட்டார், Islam த்தை விட்டு வெளியே போயிட்டாரு. அவருக்கு போய் கேட்டுக்க வேண்டியதானே. அக்பர் தன்னுடைய படைகள்ல தளபதிகளாக ராணுவ வீரர்களாக அந்த புறத்துல கூட முஸ்லீம் அல்லாதவர்களை தான் வைத்துக் கொண்டார். அவர் முழுக்க முழுக்க தான் ஒரு தீன இலாஹின்னு ஒரு புதிய மார்க்கத்தை உண்டாக்கி நான் முஸ்லீம் இல்லைன்னு டிக்ளேர் பண்ணார். அந்த அக்பர்கிட்ட போய் துளசிதாசர் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கலாம்ல, ஐயா உங்க தாத்தா அந்த மாதிரி பண்ணிவிட்டாரு, எங்க கோயில் இருந்துச்சு இடிச்சு விட்டாருன்னு சொன்னா உடனே கட்டி கொடுத்துருப்பாரு அந்த ஆளு. அப்ப அக்பர் காலத்திலே கூட இவர் ஏன் வாய் திறக்கவில்லை? அக்பர் காலத்தில் கூட இதை பத்தி ஏன் எழுதல? துளசிதாசர் இதை பற்றி பேசாமல் இருப்பதிலிருந்து விளங்குது, அங்கே பாபர் மசூதி, பாபருடைய காலத்தில் அங்கு ஒரு கோவில் இருக்கவும் இல்லை, அது இடிக்கப்படவும் இல்லை. தெளிவா தெரியுது. அதை விட சீக்கிய மதத்தை உருவாக்கினார்கள் குருநானக். அவர்தான் அந்த கிரந்த சாஹிப் என்ற அந்த வேத புத்தகம் நம்புறாங்களே கிறிஸ்தவர்கள், அதை எழுதினவர். அவர் வந்து பாபருக்கு எதிராகத்தான் சீக்கிய மதத்தை உண்டாக்குனார். சொல்ல போனா என்ன, பாபரை பொறுத்த வரைக்கும் சில சில தவறுகள் அவற்றை இருந்துச்சு, மத விரோதம் அவற்றை இருக்கல, பொதுவாக இருக்கக்கூடிய இந்த பொம்பளை வியாதி அவற்றை இருந்துச்சு.
அந்த நேரத்தில் வந்து அது இந்து முஸ்லீம் அடிப்படையில் இல்லை, அந்த புறத்துல ஜாலியா இருப்பார். அது இருந்த வரலாற்று ஆசிரியர் சொல்றாங்க. அந்த மாதிரி பாதிப்பு ஏற்படும். அது முஸ்லீம் இந்து ஒரு பாகுபாடு வைக்கல. அவர் பெரிய Islam த்தை நிலைநாட்ட வந்த ஒரு அத்தாரிட்டியானவரும் இல்லை. அந்த வகையில குருநானக் கோபம் வந்துதான் பாபருக்கு எதிராகத்தான் அவர் சீக்கிய மதத்தை நிறுவுகிறார். எல்லாரும் பயந்தாங்கன்னு சொன்னா கூட குருநானக்கு பயப்பட மாட்டார். ஏன் தெரியுமா? பாபரை கண்ணா பின்னான்னு திட்டி அவர் எழுதியிருக்கிறார் நிறைய. பாபர் காலத்துல வாழ்ந்த குருநானக்கு பாபரை கண்ணா பின்னான்னு திட்டி இருக்கிறாரு. அவருடைய திட்டுதல் எல்லாம் இந்த மாதிரி மேற்றுகளா இருக்கே தவிர கோவில் இடி சார்ந்த ஒண்ணு கூட இல்லை. நல்லா விளைவிக்கணும். கோவில் இடிச்சு அதுத்தானே முதல் சொல்லியிருப்பாரு, இந்த பாபர் லேசுப்பட்டாலும் இல்ல, நம்ம கோயில்களை இடிச்சு விட்டார் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லியிருப்பாரா இல்லையா? குருநானக்கு எந்த இடத்திலையும் பாபரை வேற வேறு நடவடிக்கைகளுக்கு திட்டுகிறாரே தவிர அவர் ஒரு கோவிலை இடித்தார் என்று சொல்லவில்லை. இன்னும் சொல்ல போனால் அந்த அயோத்தியிலே பாபர் மசூதி இருக்கிற அது எழுப்பப்பட்ட பிறகு அதை குருநானக் வந்து நேரிலும் பார்த்திருக்கிறார். அயோத்திக்கு வந்த அவர் குருநானக் வந்து எதை பார்க்கிறாரு? பாபர் மசூதியை பார்வையிட்டு இருக்கிறார். பார்வையிட்டு இருக்கும் பொழுது அப்பா சொல்லிப்பாரா இல்லையா? அங்க உள்ள மக்கள் முறையிட்டு இருப்பாங்களா இல்லையா? அப்பவாச்சு அதை பத்தி பேசியிருப்பாரா இல்லையா? பாபர் மசூதி இருந்ததை பார்த்த பிறகு கூட இது இடிச்சிட்டு கட்டினதுன்னு இருந்தா விட்டுருக்க மாட்டார். சொல்லல, குருநானக்கு சொல்லல. குருநானக் எல்லாம் நேரடி சாட்சிகள். அப்ப குருநானக் சொல்லவில்லை, துளசிதாசர் சொல்லவில்லை, அந்த காலத்தில் வாழ்ந்தவர்கள். பொய்ன்னு வழங்குதா? இடிச்சாருங்கிற பச்சை பொய். இன்னும் சொல்ல போனா நம்ம இந்தியாவுடைய முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் இருக்காரு இல்லையா, அவருடைய மகன் சர்வப்பள்ளி கோபால், இரண்டாவது ஜனாதிபதி, அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இந்தியாவுல உள்ள ராமர் கோயில்கள் எல்லாமே 18ஆம் நூற்றாண்டில் தான் கட்டப்பட்டன. 200 வருஷம் தான் கட்டப்பட்டிருக்கு. ராமர் கோயில்கள் எல்லாமே எப்ப கட்டப்பட்டிருக்கு? 200 வருஷத்துக்கு முன்னாடி. 18ஆம் நூற்றாண்டு தானே. 18ஆம் நூற்றாண்டுனா 200 வருஷம், 300 வருஷம் கூட வச்சுக்கலாம். 18ஆம் நூற்றாண்டு துவக்கத்தை வச்சுக்கிட்டீங்கன்னா 300 வருஷத்துல கட்டப்பட்டிருக்கே தவிர, அப்ப 16ஆம் நூற்றாண்டு வாழ்ந்த பாபர் எப்படி இடிப்பான்னு இருக்கிறேன். இங்க உள்ள எல்லா ராமர் கோயிலுடைய வயசும் 300 ஆண்டை தாண்டவில்லை. 300 ஆண்டுகளுக்கு மிஞ்சி ராமர் கோயில் இருந்தது இல்லை என்று சொல்லி அவர் பெரிய வரலாற்று ஆய்வாளர் அவர் சொல்லுகிறாரு. அப்ப எப்படி 16ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த பாபர் இல்ல கோயிலே இல்லாத காலத்துல எப்படி இடித்திருப்பார் என்று ஒரு அர்த்தமுள்ள கேள்வியை அவர் கேட்கிறார். இதுவும் இடிச்சது பொய்ன்னு வழங்குது. அதே நேரத்தில் இன்னைக்கு நீங்க அயோத்திக்கு போனீங்கன்னு சொன்னா ராமர் பிறந்த கோயில் எத்தனை இருக்கு உங்களுக்கு தெரியுமா? 30க்கு மேல இருக்கு. அயோத்திக்கு போனா இதான் ராமர் பிறந்த, அதாங்க அதாங்க அதாங்க. அயோத்திக்கு நீங்க போனீர்களேயானால் ராமர் பிறந்த இடம் என்று சொல்லிக் கொண்டு ஒவ்வொரு குழுவினரும் இதுதான் ராமர் பிறந்த இடம் என்று சொல்லி சொல்லக்கூடிய 30க்கு மேற்பட்ட கோயில்கள் இன்னைக்கு இருக்கின்றன. அப்ப ராமர் கோயில் வந்து கன்ஃபார்மா இதான் இருந்தா போட்டி அனுப்ப வந்திருக்குமா? நான் கேட்கிறேன், அவர் இதுதான் இந்த இடத்துல பிறந்தார் கட்டிவிட்டாங்கன்னு இருந்தா 30 ஏன் வருது?
அது ஒரு கன்ஃபார்ம் இல்ல, அதுக்கு ரெக்கார்டு இல்ல, அதுக்கு ஆதாரம் இல்ல, அதனால 30 வருது. இதையும் நம்ம விளங்கிக் கொள்கிறோம். நீங்க போய் இன்னைக்கு போய் பார்த்துட்டு வரலாம் அயோத்தியில. அது போக இந்த அயோத்தியில வந்து 5 முக்கியமான இந்துக்களுக்கு பிரசித்தி பெற்ற கோயில்கள் இருக்குது, பகுதிகள். ஹனுமான்கிரி, தாண்டு தவான் குவாண்ட் குண்ட் பாருங்க, ஜன்மஸ்தான், ஜன்மஸ்தான் ராமர் பிறந்த இடம்னு சொல்றாங்க, ஜன்மஸ்தான். நாகேஸ்வர்நாத், இதோட சித்திக்கு மடம். இந்த கோயில்களுக்கெல்லாம் பாபர் வந்து மானியம் கொடுத்தார். அவர் மானியம் கொடுத்ததற்கான அந்த ஆவணங்களை, பட்டயங்களை அந்த கோவிலில் இன்றைக்கும் பாதுகாத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பாபரு அவர் வாழ்ந்த காலத்துல அந்த அயோத்தியில 5 கோவில்களுக்கு மானியம் கொடுக்கிறாரு. நீ 50 ஏக்கர் எடுத்துக்க, நீ 200 ஏக்கர் எடுத்துக்க, நீ 100 ஏக்கர் எடுத்துக்க என்று மானியம் கொடுக்கிறாரு. அந்த காலத்துல மானியம் கொடுத்தா பட்டயத்தில் எழுதி கொடுப்பாங்க, செப்பு பட்டயத்துல. அந்த பட்டயங்களை எல்லாம் நன்றியோடு அந்த கோவில் நிர்வாகத்தினர்கள் இன்றைக்கும் பாதுகாத்து வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி ராம், அதே ராமர் பெயரை தனக்கு சூட்டிக் கொண்ட ராம் ரக்ஷா திரிபாதி, அவருக்கு பேர் ராம் தான், ராமர் பெயரையே தன் பெயராக சூட்டிக் கொண்ட ராம் ரக்ஷா திரிபாதி அவர்கள் எழுதிய ஸ்ரீ ராம ஜென்ம பூமி யா பாபர் மசூதி என்று ஒரு புத்தகம். ஸ்ரீ ராம ஜென்ம பூமியா அது பாபர் மசூதியா என்ற தலைப்புல ராமர் பெயரை கொண்டவர் எழுதின நூல்ல பக்கம் 5-6 இந்த ஆவணங்கள் எல்லாம் அந்த கோவிலில் இருக்குன்னு சொல்றார். 5 கோவில்களுக்கு பாபர் வந்து அதுல ராமர் பிறந்த கோவில் என்பதற்கும் சேர்த்து ஜென்மஸ்தான் ஒன்று வருது. ராமர் பிறந்த கோவில் என்று ஒன்று இருந்திருக்கிறது, அதுக்கும் சேர்த்து பாபர் மானியம் கொடுத்தவங்க இடிப்பானாங்க. ஏன்னா 5 கோவில்களுக்கு மானியத்தை கொடுத்து அந்த மக்கள் நன்றியோட பட்டயத்தை பாதுகாத்து வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி ராமர் பெயரை கொண்ட ஒரு வரலாற்று ஆய்வாளர் வந்து ரெக்கார்டு தந்திருக்கும் பொழுது அவர் போய் இடிச்சாருங்கிறீங்களப்ப, கொஞ்சமாவது சிந்தனை இருக்கா உங்களுக்கு? எதுக்கு நாடு நல்லா இருக்கிற நாட்டை எதுக்கு தேவையற்ற ஒரு பிரச்சனையை உண்டாக்கி வந்து ரணகலமாக பாக்குறீங்க? இந்த நாடு அமைதியா நிம்மதியா இருக்கிறது உங்களுக்கு என்ன உங்களுக்கு பொறாம செஞ்சு பார்க்க வேணாமா? அப்ப இதுவும் பொய்ன்னு விளங்கி போச்சா? இடிக்கலன்னு விளங்கிறது. அது மாத்திரம் இல்ல, ராமர் பாபர் இருக்கார்ல, அவர் வந்து மகனுக்கு ஒரு உயில் எழுதுறார். பாபர் இருக்கிறாரு, தன்னுடைய மகன் ஹுமாயூனுக்கு ஒரு உயில் எழுதுகிறார். இந்த உயில் எங்க இருக்குது? கதையில இல்ல, கற்பனையில இல்ல. இந்த உயில் இந்திய அரசாங்கத்துக்கு சொந்தமான, மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் உள்ள, டெல்லியில உள்ள தேசிய அருங்காட்சியகம் மியூசியம், இந்திய அரசாங்கத்துக்கு சொந்தமான மியூசியத்துல இந்த உயில் இருக்குது. எந்த உயில்? பாபர் என்பவர் மன்னர் தன்னுடைய மகனுக்கு எழுதின அந்த உயில் இன்றைக்கும்